சாத்தானுடைய முதல் தந்திரம், நல்ல கவனிங்க, சாத்தானுடைய முதல் தந்திரம் இது. நீ ஆலயத்துக்கு போனாலும், வேதத்தை வாசித்தாலும், ஆலய கூடுகையில பங்கெடுத்தாலும், நீ யாரை நம்ப கூடாது அப்படின்னா, நீ தேவனை நம்ப கூடாது. உன்னை நீ சார்ந்து கொள் அல்லது மற்றவர்களை சார்ந்து கொள். உன்னை நீ நம்பு. உனக்கு இருக்கக்கூடிய அறிவு, அந்த ஞானம், திறமைகள், யுக்தி, உன் படிப்பு, உன் வேலை, உனக்கு இருக்கக்கூடிய பின்னணி, இது எல்லாவற்றையும் நீ நம்பு. அல்லது வெளியில இருக்கக்கூடிய மனிதர்களை நம்பு. ஆனா நீ கடவுளை மாத்திரம், உன்னை படைத்தவரை நீ நம்பக்கூடாது. உன்னை உண்டாக்கின தேவனை நீ நம்பக்கூடாது. நீ எதை வேணாலும் நம்பு. உன்னை நம்பினாலும் சரி, அல்லது மற்ற மனிதர்களை நம்பினாலும் சரி, ஆனா நீ தேவனை நம்பாத.